எவ்வளோ கொடுத்தாங்க அறிவாலயத்தில்?
அறிவாலயத்தில் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு அதை சொன்னவருக்கு தான் தெரியும்.
இல்லை, அல்சேஷன் தானே நீங்கள்? ஏன் நானும் அல்சேஷன் தான்.
இப்போ நாங்கள் அறிவாலயம் அல்சேஷன்னா அப்போ அவர் கமலாலயம் தவெக அல்சேஷன் அவர்
அது அல்சேஷன் சொல்றத விட அது ஒரு சாக்கடைன்னு கூட சொல்லலாம்.
அப்படின்னு நாலு பேர் கேட்பான்ல. இல்லை, இந்த மாதிரி சொன்னால் அந்த மாதிரி நாலு பேர் கேட்பான்ல.
ம்
நீ அறிவாலயம் அல்சேஷனு யூடியூபர் அப்படின்னு நீ சொல்லும் போது, அப்படின்னு நீ சொல்லி பேசும்போது அப்போ ஒன்று நாலு பேர் கேட்பான்ல.
ம் 200 ரூபா ஊப்பி. ம்
நீ வந்து கமலாலயம்
ஒன்று 4 பேர் கேட்க வேணாம்ல. நீ என்ன பேசியிருக்கியோ, சாரி, வயசுக்கு மரியாதை கொடுப்பான் அவரு. ஏன்னா நம்மளை நல்லபடியாக வளர்த்துருக்காங்க, நம்மளுடைய வளர்ப்பு அந்த மாதிரி.
ஆமாம்
அதாவது நீங்க பேசி இருக்கிறதுல கமெண்ட்ஸை போய் பார்த்தீங்கனாலே கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாங்க.
கழுவி அதில் ஒரு கமெண்ட் நானும் பார்த்தேன்.
எவ்வளோ
காலையில் ஒரு மாதிரி பேசுகிற வாய், மதியம் ஒரு மாதிரி பேசுகிற வாய், ஆமாம் நைட்டு ஒரு மாதிரி பேசுகிற வாயின்னு போட்டிருக்கான் ஒருத்தன்.
வடிவேல் கதை மாதிரி. அப்ப நேத்து என்ன பேசுறோம்னு இன்னைக்கு மறந்துடுறது. ம்
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல் எறிகிற கதை, உனக்கு என்ன தெரியும்?
ம்.